ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 3 இந்திய வீரர்களை வச்சே பார்த்தீங்க அப்படின்னா CSK மற்றும் மற்ற ஐபிஎல் அணிகளுக்கு வந்து ஆப்பு வைப்பதற்கு மும்பை வந்து சரியான ஒரு திட்டத்தை வந்து வகுத்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மும்பை வந்து ஏலத்தில் எந்தெந்த வீரர்கள்லாம் வந்து குறி வைக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றின அவங்களுடைய கேம் பிளான் வந்து வெளிவந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். எப்போதுமே மும்பை பொறுத்த வரைக்கும் ஏலத்தில் எந்த வீரர் இப்போ கரண்ட்டாக வந்து நல்ல ஃபார்மில் இருக்காரோ அவரை எடுப்பதற்கு வந்து அதிகமான ஆர்வம் வந்து காட்டுவாங்க. மும்பை கிட்ட இருக்கக்கூடிய பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா இந்திய வீரர்கள் இப்போதைக்கு இந்திய அணியில் ஆடக்கூடிய அந்த பிளேயர்ஸ் எல்லாருமே மும்பையில் வந்து இருக்காங்க. அப்போ வந்து கோர் டீம் வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக தான் வந்திருக்கு. இப்போ கூட 5 வீரர்களை வந்து தக்க வச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா பும்ராவை 18 கோடி ரூபாய்க்கு வந்து தக்க வச்சிருக்காங்க. Suryakumar யாதவை 16.35 கோடிக்கும், hardik pandya வை 16.35 கோடிக்கும் தக்க வச்சிருக்காங்க. rohit sharma வை 16.30 கோடிக்கு வந்து தக்க வச்சிருக்காங்க. திலக் வர்மாவை 8 கோடிக்கு பார்த்தீங்கன்னா மும்பை வந்து தக்க வச்சிருக்காங்க. இந்த 5 பிளேயர்ஸுமே கரண்ட்டாக இந்திய அணியில் ஆடுற காரணத்தினால பார்த்தீங்கன்னா இவங்க இருப்பது மும்பைக்கு வந்து பெரிய ஒரு பலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இவங்களை தாண்டி பார்த்தீங்கன்னா ஏலத்தில் ஒரே ஒரு RTM கார்டை வந்து மும்பை வந்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு சில இந்திய வீரர்களுக்கு தான் மும்பை வந்து குறி வைக்கிறாங்களா. அதுவும் வந்து மும்பை அணியில் ஆல்ரெடி ஆடின இளம் வீரர்களை வந்து குறி வைக்கிறாங்களா. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மும்பை வந்து அடுத்த ஒரு 4-5 வருஷத்துக்கு வந்து திரும்ப திரும்ப வந்து கப் அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீமை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து வலுப்படுத்துகிறாங்க. இந்திய வீரர்களை அதிகமான பேரை வந்து உள்ளே வச்சுக்கிட்டு ஃபாரின் பிளேயரை 4 பிளேயர் எடுத்தாலும் நல்லா நச்சுன்னு இருக்க ஒரு 4 பிளேயரை வந்து வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து புது பிளானில் வந்து இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எந்த 3 இந்திய வீரர்கள் வந்து டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நேஹல் வதேரா வந்து இந்த பட்டியலில் வந்து இருக்கார். இவரை பொறுத்த வரைக்கும் வந்து மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு வந்து விரைவாக வந்து ரன்கள் வந்து தேவைப்படுற சமயத்தில் முக்கியமான இடத்துல வந்து களமிறங்கி அவருக்கு கிடைச்ச சின்ன சின்ன வாய்ப்புகளில் கூட பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹிட்டிங்கை வந்து கொடுத்தாரு. நேஹல் வதேரா 20 போட்டியில் வந்து ஆடிருக்காரு. 140 ஸ்ட்ரைக் ரேட்டோடு வந்து ஆடி 350 ரன்களை வந்து சேர்த்திருக்காரு. அணி வந்து ப்ரெஷரில் இருக்க சமயத்தில் தான் பெரிய பெரிய பிக் ஹிட்டிங் ஷாட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து அடிக்கிறாரு. அதனால் மிடில் ஆர்டரில் பார்த்தீங்க அப்படின்னா சிறந்த ஒரு பிளேயராக இவர் வந்து இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து திரும்ப வந்து மும்பை பார்த்தீங்க அப்படின்னா RTM கார்டை யூஸ் பண்ணி வாங்குற மாதிரி வந்து பிளானில் இருக்காங்களா. இவரை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஆகாஷ் மத்வால் இவரும் வந்து ஐபிஎல் மூலமாக கவனம் ஈர்த்த ஒரு முக்கியமான வேகப்பந்து வீச்சாளர் அப்படின்னு வந்து சொல்லலாம். பும்ரா இல்லாத சமயத்தில் தான் மும்பைக்கு வந்து இவர் வந்து பெரிய அளவில் வந்து கை கொடுத்தாரு. மும்பை அணிக்காக பார்த்தீங்கன்னா 13 போட்டியில் ஆடி 22.32 ஆவரேஜோட 19 விக்கெட்ஸை வந்து இவர் வந்து கைப்பற்றி இருக்கார். அதனால் திரும்பவும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஏலத்தில் வந்து எடுக்கலாம் அப்படின்னு வந்திருக்காங்களாம். வெளிநாட்டு வேகப்பந்து வீச்சாளருக்கும் அதிகமான ஆர்வம் காட்டுவாங்க. பட் அடிஷ்னலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆகாஷ் மத்வால் வந்து இருப்பார் அப்படின்னு மும்பை மேனேஜ்மெண்ட் வந்து நம்புகிறாங்க. இவங்களை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா நமன்தீரும் வந்து இந்த பட்டியலில் வந்து இருக்கார். இவரும் வந்து இளம் ஆல்ரவுண்டர் பிளேயர். நமன்தீர் வந்து அந்தளவுக்கு வந்து பெரிய ஒரு கான்ட்ரிபியூஷனாக மும்பைக்கு வந்து கொடுக்கல அப்படின்னாலும் டீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா பேட்டிங் வந்து ஆடி இருக்காரு. அதே மாதிரி இவர் வந்து ஒரு சீம் பவுலிங் ஆல்ரவுண்டர். அதனால வந்து பவுலிங்லேயும் வந்து சப்போர்ட் பண்ணுவார். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல வந்து அந்த இம்பாக்ட் பிளேயர் அப்படிங்கிற ஒரு ரூல் வேறு வந்து இருக்குது. அப்போ வந்து பேட்டிங் வந்து தேவைப்படுறப்ப நமன்தீரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா வந்து மற்ற முக்கியமான ஆல்ரவுண்டருக்கு வந்து இன்ஜரி ஆணுச்சு அப்படின்னா இவரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பெரும்பாலும் இந்திய வீரர்கள் இந்த 3 வீரர்களை வந்து வாங்குவதற்கு அந்த கோர் டீம் வந்து இந்திய வீரர்களை வச்சு வந்து ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மும்பை வந்து புது ஸ்ட்ராட்டஜியோடு வந்து களமிறங்க போகிறாங்க. நன்றி.